மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இதை நம்ம கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். இந்த 4 எண்கள் கூட்டினா 130 கிடைக்கணும் உங்களுக்கு. ஸோ 55 ப்ளஸ் 26 எவ்வளோ? 55 ப்ளஸ் 6 61, 61 ப்ளஸ் 20 81, 81 ப்ளஸ் 38, 81 ப்ளஸ் 8 89, அப்புறம் 30 கூட்டுங்க 99, 109, 119. ஸோ இந்த 3 சேர்த்தா 119 வருது. இந்த 4 சேர்த்தா 130 வரணும். இது 130 மைனஸ் 119, இது 11. இது 11னா இங்கே என்னது? இந்த 2 சேர்த்தா 21, இது 11 அப்படின்னா இது இங்கே என்னது? இது 10. 21 மைனஸ் 11 10. சரிங்களா? இப்போது இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். இந்த 4 சேர்த்தா 130 வரணும் உங்களுக்கு. ஸோ 39 ப்ளஸ் 54 என்ன பண்ணலாம்? இதை 54லேருந்து 1 39க்கு மாற்றுங்க. அப்போ இங்கே என்ன ஆகும்? இது 40 ஆகும், இது 53 ஆகும். 40 ப்ளஸ் 53 93, 93 ப்ளஸ் 10 103, 3 செத்தா 103, 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 103 இது 27. சரிங்களா? இது 27. இதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம்? இந்த டயகனல் இதை கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். ஸோ இங்கே பார்த்துங்க, 28 ப்ளஸ் 55, 28 ப்ளஸ் 5 33, 33 ப்ளஸ் 50 83, 83 ப்ளஸ் 10 93. இது 3 செத்தா 93, 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 93 இது 37. இங்கே என்ன வரும்? ஸோ இந்த 4 செத்தா 130 வரணும் நமக்கு. இங்கே பார்த்துங்க, 37 ப்ளஸ் 12 49, 49 ப்ளஸ் 25 74. இந்த 3 செத்தா 74, 4 செத்தா 130. இது 130 மைனஸ் 74 இது 56. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 செத்தா 130 வரணும் நமக்கு. இது 56, இந்த 2 செத்தா 21. ஸோ 56 ப்ளஸ் 21 77. 77. இது 3 செத்தா 77, 4 செத்தா 130, 130 மைனஸ் 77 இது 53. இங்கே என்ன வரும்? ஸோ இந்த 4 செத்தா 130 வரணும் நமக்கு. அல்லது இந்த 4 செத்தா 130 வரணும். அல்லது இந்த 2 செத்தா 93 வரணும். ஸோ இங்கே பார்த்துங்க, இது 2 செத்தா 93, இது 53. அப்போனா இங்கே என்ன வரும்? 93 மைனஸ் 53 இது 40.
இப்போ நம்ம ஒரு மேஜிக் ஸ்கொயர் பசிலுடைய ஒரு சப்ஸ்கொயர் முழுமையாக தீர்வு கண்டுட்டோம். இப்போ நம்ம இதுக்கு வரலாம், இந்த சைடு வந்துடலாம். சரிங்களா? இந்த 3 சேர்த்தா 114 வரணும். இங்கே பாருங்கள், 12 + 56 எவ்வளோ? 68. சரிங்களா? இது 68. ஸோ இது என்ன வரணும்? இந்த இடத்துல 114 மைனஸ் 68, 100 மைனஸ் 68 எவ்வளோ? 32. 32 ப்ளஸ் 14 உங்களுக்கு எவ்வளோ? 32 ப்ளஸ் 4 36, 46. சரிங்களா? இது 46 வரும். இப்போ அடுத்தது இங்கே என்ன வரும்? இதை கண்டுபிடிக்க முடியுமா? இந்த ரெண்டு சேர்த்தா 49, இது 20. 49 ப்ளஸ் 20 69. இந்த 3 சேர்த்தா 69, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 69, இது 61. இங்கே என்ன வந்தால் இங்கே என்ன வரும்? இங்கே பார்த்துங்க, இது 49, இது 19. ஸோ 49 ப்ளஸ் 19 எவ்வளோ? 49 ப்ளஸ் 19 50 ப்ளஸ் 18ன்னு போடலாமா? 50 ப்ளஸ் 18ன்னு போட்டிங்கன்னா 68. இந்த 3 செத்தா 68, இந்த 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 68, இது 62. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 3 செத்தா 126. சரிங்களா? இந்த 4 செத்தா 130 வரணும். இங்கே என்ன வரும்? 130 மைனஸ் 126, இது 4. சரிங்களா? இப்போ அடுத்தது வேறு என்ன நம்ம கண்டுபிடிக்கலாம் இதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கஷ்டம். இப்போ இதுக்கு மேலே கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இங்கேருந்து நமக்கு ஏதாவது ஒரு ஹிண்ட் நமக்கு வரணும் நமக்கு. சரிங்களா? ஸோ அந்த ஹிண்ட் என்னன்றதை பார்ப்போம் நம்ம. அல்லது இதை கண்டுபிடிக்கலாம். இங்கே பார்த்துங்க, இதை கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம இங்கே பார்த்துங்க, 3 ப்ளஸ் 46 எவ்வளோ? 49. சரிங்களா? இது ரெண்டு 49, இது 3 சேர்த்தா 126. ஸோ 49 ப்ளஸ் 126, இது என்ன பண்ணுங்கள், 126லேருந்து ஒன்று கொடுத்துருங்க. இங்கே கொடுத்தீங்கன்னா இது 125 ஆகுது, இது 50 ஆகுது. ஸோ இது என்ன ஆகுது? 125 ப்ளஸ் 50 எவ்வளோ? 175. இது 5 செத்தா 175, இந்த 4 செத்தா 130. ஸோ இங்கே என்ன வரும்? 175 மைனஸ் 130, இது 45. சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது வேறு என்ன கண்டுபிடிக்கலாம் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு இங்கேருந்து வெளிலேருந்து ஏதாவது ஹிண்ட் கிடச்சாதான் முடியும் ஃபர்தராக. சரிங்களா? இப்போ நம்ம இங்கே போயிடுவோம். நம்ம இங்கே என்ன வரும்? இந்த ரெண்டு நம்பரும் சேர்த்திங்கன்னா 63, இது 4. ஸோ இங்கே என்ன வரும்? இது 63 மைனஸ் 4, இது 59. இது 59னா இங்கே என்ன வரும்? ஸோ இங்கே பாருங்கள், 63, இது 59. 63 ப்ளஸ் 59 எப்படி போடலாம்? 62 ப்ளஸ் 60ன்னு போடலாமா? 62 ப்ளஸ் 60ன்னு போட்டிங்கனாக்கா 122. ஸோ இது 3 செத்தா 122, இந்த 4 செத்தா 130, இது 130 மைனஸ் 122, இது 8. சரிங்களா? இன்றைக்கி இந்த மாயச்சதுர புதிரை இன்றைக்கி இந்த அளவுக்கு நம்ம தீர்வு கண்டிருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்த வரக்கூடிய பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.